Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சென்னை வந்து திரும்பி இருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து சேர்ந்திருக்காரு. இமயமலையோடைய அந்த ஆன்மீக பயணத்தை முடிச்சுக்கிட்டு ரஜினி சார் வந்து சென்னை திரும்பி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாட்களாகவே பார்த்தீங்கன்னாக்கா இமயமலையிலேருந்து அவர் இருக்கக்கூடிய அந்த வீடியோஸ், ஃபோட்டோஸ் சொல்லிட்டு பயங்கரமான அப்டேட்ஸ்லாம் நமக்கு வந்து கிடச்சிருந்தது. நேற்று தினம் வந்து பாபாஜியோட குகையில் வந்து கொஞ்ச நேரம் ரஜினி சார் உட்காந்து அங்கே தியானம் பண்ண அந்த ஃபோட்டோ கிளிப்பிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து லீக் அவுட் ஆயிருந்தது. ஸோ ரஜினி சார் வந்து ஹிமாலயாஸில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய அந்த உத்தரகாண்ட் மாநிலத்தோடைய அந்த போலீஸார் அவங்களாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு பெற்றிருந்தாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய ரசிகராக இருக்கட்டும், எப்படி ரஜினி சாரை சூழ்ந்துக்கிட்டு அங்கே வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எப்படி அவர் வந்து பார்த்து ஒரு உற்சாகத்துடன் வந்து அங்கே வந்து ஒரு அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த நிலையில தான் ரஜினி சார் அவரோட ஆன்மீக பயணத்தை முடிச்சுக்கிட்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ சென்னை வந்து ரிட்டர்ன் ஆயிருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து தேர்தல் ரிசல்ட் வரப்போது. இந்த நேரத்தில் ரஜினி சார் இப்போ ரிட்டர்ன் ஆயிருக்கிறது ஒரு பரபரப்பாக ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ செய்தியாளர்கள்லாம் போயிட்டு ரஜினி சாரை போயிட்டு ஏதாவது கொஸ்டின் கேட்பாங்களா, இல்லை ரஜினி சார் அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாரா அப்படின்றதெல்லாம் தாண்டி ஸோ ரஜினி சார் இப்போ சென்னை திரும்பியாச்சு. நமக்கு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது ஸோ இப்போ கூலி படத்தோடைய அப்டேட்ஸ். ஸோ ஒன்ஸ் இப்போ ரஜினி சார் வந்தாச்சு. ஸோ அடுத்த ஒரு 2-3 நாட்களில் இதற்கான வேலைகள் ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அப்டேட்ஸ்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது சம்மந்தமாக என்னோட சோர்ஸ் இல்லை நான் விசாரிச்சுட்டு நான் சொல்கிறேன். ஸோ ரஜினி சாரே சொல்லிட்டாரு, ஜூன் 10ஆம் தேதியிலேருந்து ஷூட்டிங் போக போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு கூலி படத்துக்கு. வேட்டையன் படத்தோடைய ரிலீஸ் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி அப்படின்ற மாதிரி அவராகவே பேசியிருந்தாரு. அந்த வீடியோ நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது அடுத்த வாரத்துலேருந்து கூலி படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நடக்கும் இந்த ஒரு வாரத்தில் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் எந்த அளவுக்கு கூலி படத்தோட அப்டேட்ஸ்க்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க.